இந்த வீடியோவில் நம்ம கொலைக்கும் மரணத்திற்கும் என்ன வித்தியாசம்னு சட்டம் சொல்லுதுன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது சாதாரண மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட மரணத்துக்கு காரணமாயிட்டாங்கன்னா, அதாவது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை கத்தியாலேயோ துப்பாக்கியாலேயோ இன்னும் வேறு ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று அந்த மனிதனை தாக்குறதுனால அந்த மனிதன் இறந்து போயிடுறான். அப்போது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட இறப்பு காரணமானதுனால அந்த நிகழ்வை வந்து சாதாரண மனிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் இவனை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிகழ்வு வந்து கொலை குற்றம்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். சட்டம் வந்து ஒரு மனிதன் இன்னோட இறப்புக்கு இன்னொரு மனுஷன் காரணமாயிட்டா எல்லா இறப்புகளையுமே, அதாவது எல்லா மரணங்களையும் கொலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதில்ல. சட்டம் வந்து சில மரணங்களை கொலைனும் சில மரணங்களை மரணம் விளைவிக்கும் குற்றம் அப்படின்னு சொல்லுது. அதாவது சட்டத்தின் பிடியில் கொலைங்கிறது பெரிய பனிஷ்மெண்ட், அதாவது பெரிய அஃபென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த கொலைன்னு சாதாரண மனுஷன் சொல்கிறத சட்டம் வந்து கொலைன்னு சொல்கிறதில்ல. சட்டம் வந்து சில நிகழ்வுகளில் சில மரணங்களை மட்டும்தான் கொலைன்னு சொல்லுது. சில உயிர் போகிற சில விஷயங்களை வந்து மரணம் சொல்லுது. அப்படி என்னென்ன விஷயத்துலலாம் சட்டம் வந்து ஒரு கொலையை வந்து கொலைன்னு சொல்லாமல் அதை வந்து மரணம், அதாவது மரணம் விளைவிக்கும் குற்றம் அப்படி சொல்லுதுன்னு பார்த்தா, இப்போது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு கோபம் மூட்டுற மாதிரி ஏதோ ஒரு சம்பவத்தையோ ஒரு சூழ்நிலையோ ஒரு செயலையோ சொல்கிறான். ஒரு இன்சிடென்ட் பற்றி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட சொல்கிறான். இன்சிடென்ட் பற்றி சொல்லலாம், இல்லைன்னா அவனே கோபம் மூட்டுறான். இப்போ நான் தான் இருக்கேன், இன்னொரு மனுஷனை போய் அவன் தன்னோட செல்ஃப் கண்ட்ரோல் இழக்கிற அளவுக்கு, அவனோட சுய கட்டுப்பாட்டை இழந்து என்னை கொல்ற அளவுக்கு நான் வந்து அவனை பற்றி ஏதோ ஒன்று கோபமாக சொல்கிறேன். நான் சொன்ன விஷயத்த கேட்ட அந்த செகண்ட்லேயே அவன் ரொம்ப ஆத்திரமாகி தன்னோட சுய கட்டுப்பாட்டை இழந்து என்னை கொன்னுட்டான் அப்படின்னா அதை வந்து பொதுமக்கள் கொலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சட்டம் அந்த நிகழ்வை கொலை என்று சொல்வதில்லை. காரணம், இதை வந்து சட்டம் வந்து மரணம் விளைவிக்கும் குற்றம்னு மட்டும்தான் சொல்லுது. அதாவது மரணம்னு மட்டும்தான் சொல்லுது. அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு கேஸ் சொன்னால் நல்லா புரியும் நினைக்கிறேன். இந்த KM Nanavati versus state of Maharashtra அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு 1962களில் நடந்தது. இப்போது நானாவதி இருக்கார். நானாவதி ஒரு கப்பற்படை அதிகாரி. அவர் வந்து கப்பற்படைக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. அவரோட ஒய்ஃப் சில்வியா இருக்காங்க. அவரோட ஒய்ஃப் சில்வியாவுக்கும் அவரோட ஹஸ்பண்டு கப்பற்படை அதிகாரி இருக்கார்ல, அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவரோட நண்பர் அஹூஜா கூட இந்த கப்பற்படை அதிகாரியோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரு பழக்கம் ஏற்படுது. நாளடைவில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு கள்ள தொடர்பாக மாறிடுது. இப்போது சில்வியாவுக்கும் அஹூஜாவுக்கும் இடையில ஒரு கள்ள தொடர்பு கிரியேட் ஆயிடுச்சு. இந்த கள்ள தொடர்பு கிரியேட் ஆனதுனால ஒரு சில கள்ள தொடர்பு கிரியேட் ஆகி நல்லா தான் போயிட்டுருக்கு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா தான் போயிட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு நாள் வந்து கப்பற்படையிலேருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தன்னோட வீட்டுக்கு வராரு. யார்? கப்பற்படை அதிகாரி, அவர் பேர் நானாவதி. அவர் வீட்டுக்கு வராரு. அவர் வீட்டுக்கு வரும்போது அவரோட ஒய்ஃப் சில்வியா கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போது சில்வியா சொல்கிறாங்க, அந்த கப்பற்படை அதிகாரி நானாவதி இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டு அகுஜாவுக்கும் தனக்கும் வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறத தன்னோட ஹஸ்பண்டான அந்த கப்பற்படை அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த கப்பற்படை அதிகாரி பேர் தான் நானாவதி. நானாவதி கிட்ட சொல்கிறாங்க. நானாவதி தன்னோட ஒய்ஃப் சில்வியா மேலே சொன்ன விஷயத்த கேள்விப்பட்டு கோவப்படுறாரு, ஆத்திரம் அடைகிறாரு, தன் நிலை இழக்கிறாரு, தன்னோட சுய கட்டுப்பாட்டை இழக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நிகழ்வு தன்னோட ஒய்ஃபுக்கும் தன்னோட ஒய்ஃபான சில்வியாவுக்கும் தன்னோட ஃப்ரெண்டு அகுஜாவுக்கும் இடையில இருக்க கள்ள தொடர்பை தெரிஞ்சுக்கிட்ட அவர் ரொம்ப தன்னோட சுய கட்டுப்பாட்டை இழந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாருன்னா, உடனே வந்து தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. யாரை? தன்னோட ஒய்ஃபையும் தன்னோட குழந்தைங்களையும் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறாரு. அதுக்கப்புறம் தான் போயிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அந்த கப்பற்படை ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அந்த கப்பற்படை ஆஃபீஸில் போய் ஒரு சில சம்மந்தப்பட்ட அலுவல்களை செய்கிறாரு. அந்த ஆஃபீஸ் டியூட்டிஸை முடிச்சுட்டு அங்கேருந்து கை துப்பாக்கி எடுத்துகிட்டு வராரு. இந்த மாதிரி அவர் வந்து கை துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து யார் வீட்டுக்கு போகிறாரு? தான் ஒய்ஃப் வந்து கள்ள தொடர்பு வச்சுருக்காங்கல்ல, அந்த அகுஜா வீட்டுக்கு போகிறாரு. அகுஜாவோட ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட்டு போகிறாரு. ஆஃபீஸில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அவங்க வீட்டில் வந்து அகுஜா இருக்கான்னு தெரியுது. அதுக்கப்புறம் அவன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு தெரியுது. அவனோட பெட்ரூமை நோக்கி போகிறாரு. அப்போது பெட்ரூமை நோக்கி போகிறாரு. அப்போ அவன் அங்கே இருக்கான். அவனை சுட்டு கொன்னுடுறாரு. இப்போது இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கு அவர். இவ்வளோ விஷயத்தை எப்பெல்லாம் தன்னோட ஒய்ஃபு சொல்லி கேள்விப்பட்ட உடனே செய்யலை. ஏன்னா அவர் வந்து தன்னோட ஒய்ஃபையும் பிள்ளைங்களையும் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட கப்பற்படை ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு. கப்பற்படை ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு சில டியூட்டிஸ் அன்னைக்கு இருந்ததை செஞ்சுருக்காரு. செஞ்சுட்டு அங்கே இருந்த கை துப்பாக்கி, தனக்கு கொடுக்கப்பட்ட கை துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. திருப்பி அகுஜா தன்னோட ஒய்ஃப் கூட கள்ள தொடர்புல இருந்த அகுஜாவோட ஆஃபீஸ்க்கு போய் அவனை தேடியிருக்காரு. அவனை தேடி அவனை அங்கே கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனோட வீட்டுக்கு போகிறாரு. அவனோட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட அவன் இருந்த லொக்கேஷன் அவனோட பெட்ரூம். அப்போது வீட்டுக்கு போய் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவன் கூட அவன் பெட்ரூமில் தான் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி அது வரைக்கும் போகிறாரு. இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. அதாவது அவரோட ஒய்ஃப் வந்து அவர்கிட்ட நானும் உன்னோட நண்பனும் கள்ள உறவில் இருக்கிறோம், கள்ள தொடர்பில் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து தியேட்டரில் போய் விட்டுருக்காரு, தன்னோட கப்பற்படை ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு, அகுஜாவோட ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு, அகுஜாவோட வீட்டுக்கு போயிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு டைம் வந்து கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் எடுத்துருச்சு.
அதுக்கப்புறம் தான் அவனை வந்து பார்த்து சுட்டு கொல்றாரு. சுட்டு கொன்னதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து எங்கே வருதுன்னா கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்டுக்கு வரும்போது கோர்ட்டு வந்து அவர் மேலே என்ன சார்ஜ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொலை குற்றத்திற்கான சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி அதுக்கான ட்ரையல் விசாரணை போயிட்டுருக்கு.